கேளுங்கள் தாய்மார்களே, இன்னும் கோமாளியாகப்பட்டவர் முத முதல்ல சபையில வந்திருக்கிறாரு.
ஆமாங்க, நான் தின்ன கொழுத்துவே மொத முதல்ல வந்துக்கிறேன். இவன் விழு விழுன்னு வந்திருக்கிறான். அப்ப நான் முத முதல்ல வந்துக்கிறேன்.
அட அப்படி இல்லைனா கோமாளி இப்பதான் முதல் முறையா வந்திருக்கிறாரு.
ஆமாங்க, நான் முதல்ல முவரியா வந்திருக்கிறேன், இவன் பன்னி முவரியா வந்திருக்கிறான்.
ம் ஓ, உனக்கு என்ன பண்ணி முறையா?
அப்ப நான் முதல்ல முவரியா?
அட அப்படி இல்லைனா, அட பஸ்ட் பஸ்டா வந்திருக்கிறாரு.
ஆ, பசுட்டு பசுட்டா?
பஸ் விட்டு பஸ் விட்டு இல்லைனா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா வந்திருக்கிறாருங்கிற.
ஆ, அப்படின்னா
அட உள்ள இருந்து வெளியே வந்திருக்கிறாரு.
எங்க ஜெயிலுக்கு விடுறதா?
ஆனா அப்படியா நான் சொன்னேன்.
ஏன் ஏன் உங்க பாட்டியாவுடைய பாட்டியெல்லாம் கற்பழிச்சுட்டா போயிட்டேன்.
அட சண்டால பாவி, அட அப்படி இல்ல, ஒப்படாரையில இருந்து வெளியே வந்திருக்கிறாரு.
ஆ, யார் அப்பனா ஆறு அறையிறது?
அப்படி இல்லனா,
ஏய், நீ நல்லா தெளிவா பேச மாட்டியா?
அட அப்படி இல்லனா வேஷம் போடுற கொட்டாயில இருந்து வெளியே வந்திருக்கிறாரு.
ஆ, அப்படி சொல்லு விவரமா. ஆ ஆ
அதனால விடிய முப்பது தமாஷ் பண்ணா இவருக்கோசரம் இல்லைனாலும் எங்களுக்கோசரம் எல்லாம் ஒரு தடவை ஜோரா கை தட்டுங்க.
ஆ,
எப்படின்னா
சூப்பர். அடேங்க அப்பா,
ஓட்டு விழுந்திருக்குமே நிறையா.
இதுக்கு முதல்ல தேவலாம்டா.
முதல்ல தேவலாமா?
நான் சொல்லும் போது பதினாலு பதினஞ்சு பேர் தட்டுனாங்க.
இப்ப ஆ நாலு டிக்கெட் சேரலையா?
நீ சொன்ன உடனே நாலு டிக்கெட்டு குறைஞ்சி போச்சு. ஆ ஆ, சரி, பரவாயில்லை, சந்தோஷம்.
என்னடா சொல்ற? ஆ ஆ ஆ ஆ டேய் ஆமா.
நான் வந்த உடனே கை தட்டுறதுக்கு எல்லாம் ரெண்டு தடவை கை தட்டுனீங்க, ரெண்டு தடவை கை தட்டுனீங்க.
ஆ ஆ திருப்பதி ஆந்திராக்கு அந்த பக்கம் இருக்குது.
கை தட்டுன சந்தோஷம், மனசு ரொம்ப திருப்பதி. அட மனசு திருப்திப்பா.
மன திருப்தி.
அதனால கை தட்டினவங்க மட்டும் ஆளுக்கு பத்து ரூபா கொடுப்பா.
ஆ ஆ ஓ ஐயாங்க,
ஏப்பா
இதனாலதான் யாருமே கை தட்டலன்னு நினைக்கிறேன்.
ஏன்?
ஏன்னா அதான் யூடியூப்ல ஒன்றை பத்தி பாக்குறாங்கல்ல, வேற கே கேமரால எல்லாம் செல்லில் வச்சுட்டு பாக்குறாங்கல்ல, கோமாளி வந்தா இந்த மாதிரி கை தட்ட சொல்லுவாரு, கை தட்டணும்னா காசு கேட்பாருன்னு சொல்லி தான் யாரும் கை தட்டல.
ஆ ஆ ஆ ஆ, ஓ, தெரிஞ்சுக்கிட்டாங்க.
ஆ தெரிஞ்சதுனால தான் யாரும் தட்டல.
அப்படியா?
ஆ சரி பரவாயில்ல விடு.
சரி சரி சரி, பரவாயில்ல, சந்தோஷம்.
ஆ ஆ மனித குலம் தெய்வ குலம்.
கை தட்டல சந்தோஷம். கேட்டு கொடுப்பது கேளாமல் கொடுப்பது. அதே மாதிரி நான் கேட்காமலே நான் வெளியே வந்தோடனே எனக்காக பத்து பத்து ரூபாய் நன்கொடை வழங்கிய மதிப்பிற்கு மரியாதைக்குரிய அருமை யார் அண்ணனாகிய யார் டீ கடைக்காரரு,
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ யாரு டீ கடைக்காரரு?
ஆ டீ கடைக்காரரு அவருடைய சொத்திலிருந்து பத்து ரூபாயும், இன்னும் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய அருமை தாய் ஆகிய யார் குழந்தையம்மாள் குழந்தையம்மாள் அவர்கள் பத்து ரூபாய் நன்கொடை வழங்கியிருக்கிறார்கள்.
ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அதுவும் தவிர இன்னொருத்த தம்பி பேர் என்னப்பா? பேர் சொல்லாம போயிட்டான்.
அது குழந்தையுமாப்பா, அது வந்து அது அது சேகர்
இல்ல பையன் பேரு.
தெரியல.
ஓய்,
இன்னும் அருமை தம்பி மாறி வழங்கியிருக்கிறார்.
வழங்கியிருக்கிறார்கள்.
ஆமா.
நன்கொடை வழங்கிய அத்தனை பேர்களுக்கும் நம் கலைக்குழு சார்பாக நன்றி, வணக்கம்.
ஆ ஆ ஆ போட்டுருந்தா எல்லாருக்கும் ஒரு கும்பிடு போட்டுடலாம்.
அதே மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு கும்பிடு போடலாம்.
ஆமா.
ஆ,
ம்
கூட்டமாய் கூடி இருக்க அட்டமுள்ள அன்பார்களே, கூட்டமாய் கூடியிருக்கும் கட்டமுள்ள அன்பார்களே, அட்டப்படு தமக்கு தாளம் ஆதரிக்க வேண்டும் ஐயா. என்ன வினோதம் ஜனங்களை பார்க்க அலங்காரம், கூத்து பார்க்க வந்து இருக்கும் குணமுள்ள சபையோர்களே, ஆட்டம் பார்க்க வந்து இருக்கும் அன்புடைய பெரியோர்களே, சித்தாடை கட்டி வரும் சிறுள்ள தாய்மாரே, ஆடை உடுத்தி வரும் அம்மமாரே வந்தனம். அருமை சபையர்களே, நான் சபைக்கு வந்து வெகு நேரமாகிறது. நான் ஒருத்தனே பேசினது நல்லா இருக்காது. யாராவது என்னை சந்திக்க வந்தால் அவரிடத்தில் சிறிது நேரம் பேசி பார்ப்போம். யார் வர்றாங்கன்னு முதல் கவனிப்போம்.
சபைக்கு தாழ்ந்த வணக்கம். ஊரான ஊருக்குள்ள யாரோ புதுசா வந்திருக்க மாதிரி தெரியுது. யார் என்னன்னு பாத்துட்டு வரேன். அண்ணா அண்ணா வாங்க, வணக்கம்.
ஆளை பாரு, அவனை பாரு. எங்க எங்க போய் வணங்குற?
ஏண்ணா வணக்கிறது இல்லைண்ணா, வணக்கம் வைக்கிறேன்.
நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, நாளைக்கு தான் வணங்குவாங்க.
நாளைக்கு வணக்கம் வாங்கண்ணா, வணக்கம் பண்றேன்.
ஆ, எங்க?
இங்கதான்.
அப்படியா?
ஆமா, தமிழருடைய பண்பாடு வணக்கம் வைக்கிறது.
தமிழூரு
தமிழர் எல்லாம் இல்ல, தமிழர்.
அப்படியா?
ஆமா, வணக்கம் வைக்கிறேண்ணா.
சரி, வணக்கம். சரி தம்பி,
ஆ வணக்கம்.
வணக்கம் தனக்கழகு.
சரி,
பெரியோர்கள் மரியாதை செய், அது நல்ல பண்பாடு.
ஆமா, சரிண்ணா.
பரவாயில்ல, ரைட்டு.
ஆ ஆ சரி, ஆமா.
இப்போ நான் வந்து வந்திருக்கிறேன், நீயும் புதுசாக வந்திருக்கிற. நம்ம ரெண்டு பேரும் முன்ன பின்ன அறிமுகம் அறிமுகம் இல்லை நம்ம.
ஆ ரெண்டு பேரும் முன்ன முன்ன அறிமுகம் இல்ல.
ஆமாம், நான் யாரும் உனக்கு தெரியாது, நீ யாரும் எனக்கு தெரியாது.
ஆமா ஆமா ஆமாண்ணா.
அதனால நான் நான் அறிமுகம் ஆகிக்கலாம்.
என்ன ஊருக்குள்ள தெரியாம இருக்கலாம், உங்களை தெரியாம இருக்காது.
ஆ ஆ
உங்களை பார்த்தாவே ஊருக்குள்ள கண்டுபிடிச்சிருவாங்க.
எப்படி பைத்தியக்காரனா?
பைத்தியக்காரன் இல்லண்ணா, உங்களை பார்த்தாவே நீங்க தான் கோமாளி.
ஆ ஆ தெரியும்.
ஆமா, அதனால எல்லாத்துக்குமே தெரியும்.
சரிப்பா, என்னை பற்றி எல்லாத்துக்கும் தெரியும். நீங்க யாரு?
அண்ணா, நாங்கெல்லாம் கூத்தாடிங்க, இந்த இடத்துல கூத்தாடுறது வந்திருக்கிறோம்.
ஆ தாடியக்கான கூலத்தாடிங்கிற ஆ
தாடியெல்லாம் வச்சிருக்க மாட்டேனா, நாங்கெல்லாம் கூத்தாடிங்க.
அப்படின்னா?
ஆமா, நாடகக்காரங்க.
ஓஹோ, அட லாடக்காரரு.
இந்த இடத்துல கூத்தாடுறதுக்கு நீங்க வந்திருக்கிறோம்.
இன்னைக்கா கூத்தாடுறதா?
ஆமா ஆமாண்ணா.
இந்த புழுதி காட்டுலையா?
ஏ கோயில் நம்பி கூத்தாட வந்திருக்கிறேண்ணா.
அப்படியா?
ஆமா ஆமாண்ணா, அருமையான நாடகம் இன்னைக்கு.
இன்னைக்கு கூத்து ஆடுறீங்களா? என்ன கூத்து?
இன்னும் அருமையான தங்கங்கள், இன்னும் உள்ளூரை சேர்ந்த பொதுமக்கள், இன்னும் பெருமா கவுண்டப்பட்டியை சேர்ந்த நமது உள்ளூரை சேர்ந்த பொதுமக்கள் அனைவரும் இன்னும் ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை என்ற பழமொழிக்கேற்ப இந்த கன்னிமார் திருவிழாவையொட்டி, எப்படி கன்னிமார் திருவிழா திருவிழாவை ஒட்டி கார்த்திகை தீபத்துக்காரது கூத்து மழையின் காரணமாக வைக்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ சரி. ஆ அன்னைக்கு நின்று போச்சு.
ஆமா, அதனால இன்னைக்கு ஆடுறோம்.
ஆ ஆ ஆ இன்னைக்கு ஆ
அதனால என்ன நாடகம் கேட்டு செஞ்சிருக்கிறாங்க. ஆமா, நற்குணசேகரி நல்ல தங்கா நாடகம் இன்னைக்கு. ஆமா, என்ன குடும்ப சித்திரத்திலே ஒரு பிரிவாக வழங்கக்கூடிய
ஆ ஆ ஏப்பா, அது என்ன நல்ல தேங்காவா?
நல்ல தேங்காய் இல்லப்பா, நாடெங்கும் புகழ்பெற்ற நற்குணசேகரி நல்ல தங்காள்.
ஆ அட அப்படியா?
ஆமா, அருமையான நாடகம் வச்சிருக்காங்க.
சரி சரி சரி. ஆ ஆ
இன்னும் இந்த நாடகத்துல முதல் முதலாக யார் வருகிறார்?
ஆ
இன்னும் காசிமா நாட்டை ஆண்டு வரக்கூடிய காசிராஜன் சபை நாடி வருகிறார்.
ஆ எப்ப அவர் வந்தா
இப்ப வராரப்பா. அவர் வந்தால் அவரால் மற்ற விஷயம் வருகலாம்.
பின்ன அவரை வர சொல்லுப்பா.
வராரு, நான் உள்ள போனா வந்துருவாரு.
நீ வந்து பேசிட்டு இருக்கிற, ராவடி பண்ணிட்டு இருக்கிற,
நான் உள்ள போற ஒன்ன வராரு பாரு.
வர சொல்லு.
யாருங்க வாழாத பக்கம் வரி வேல்குமார யாரங்கே நீ மனதில் நினைத்த வரங்களை தருவாய். பச்சமையில் ஏறு பீலனே. ஏய் வாடா இந்த பக்கம்.
வேல்குமாரா, நீ மனதில் நினைத்த வரங்களை தருவா.
ஐயோ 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 ஐயோ.
ஏய், மீண்டும் வருவேன், ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்.
ஏய், வா.
ஓய்.